எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆடிப்பூரம் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஞாபகத்தில் வரக்கூடிய ஒன்று வளையல் மாலை. அப்படி அந்த வளையல் மாலையை எப்படி கட்டணும், எந்த எண்ணிக்கையில் கட்டணும், இதற்குண்டான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வளையல் மாலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நமக்கு முக்கியமாக தேவை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த மாதிரி மஞ்சள் கயிறு தேவை, இது கூட வளையல்கள் தேவை. கருப்பு நிற வளையல் இல்லாமல் வேறு எந்த நிறங்களில் வேணாலும் நீங்கள் வளையல் வாங்கி பயன்படுத்தலாம். இன்னமா சுவாமி படத்துக்கு போடுறதுக்காக பெரிய வளையல்கள் வாங்கிக்கலாம். சின்னதாக விக்கிரகம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது விக்கிரகத்திற்காக இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிற மாதிரி சின்ன வளையல்கள் உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்குது, அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நிறைய பூஜை ஸ்டோர்களில் கேட்டால் கூட தருவாங்க, அதை கூட நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். ரெண்டு விதமான மாலையை தான் நம்ம கட்ட போகிறோம். முதல்ல நம்ம பெரிய வளையல் மாலை கட்டிக்கலாங்க. நூல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் இன்றைக்கி பூ கட்டுற நூலை வந்து நல்லா மஞ்சள் மற்றும் பன்னீர் கலந்த அந்த கலவையில் வந்து முக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். ஈரப்பதம் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் ஆற வச்சு கூட பயன்படுத்திக்கலாம். ஆற வச்சா நமக்கு ஒரு மாதிரி சொர சொரப்பாக அந்த மஞ்சள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்ச நேரத்திலே வந்து நிறம் மாறிடும், ஒரு வெள்ளை கலரில் தெரிகிற மாதிரி ஆகிடும். அதனால் கூடுமான வரைக்கும் ஈரப்பதம் இருக்கும் பொழுது நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல ஒரு வளையல் எடுத்துக்கோங்க. ஒரு ஜான் அளவுக்கு இடைவெளி விட்டுட்டு நூலில் நீங்கள் இடைவெளி விட்டுட்டு அதுக்கப்புறமா முதல் வளையல் எடுத்து எப்பயுமே நம்ம போடுறோம் பார்த்தீங்களா முடிச்சு, அந்த மாதிரி நீங்கள் ரெண்டு மூணு முடிச்சு நல்லா இறுக்கமாக போட்டுக்கோங்க. இதுதான் நமக்கு நல்ல கிரிப்பு கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த முடிச்சு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு பிடிச்ச வண்ணங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ரெட்டு, க்ரீன், ப்ளூ, எல்லோ இது கண்டிப்பாக இருக்கணும். இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு நிறங்கள் பிடிக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் வாங்கி மாற்றி மாற்றி கூட வச்சு கட்டலாம், அதனால் தவறு ஒன்றும் கிடையாது. கருப்பு நிறம் மட்டும் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. நம்ம பூ எப்படி கட்டுவோம், சாதாரணமாக எப்படி பூ கட்டுறோமோ அதே முறையில் தான் இப்போ நான் காமிச்சிருக்கிற மாதிரி நாட் போட்டாலே போதும். பெருசாக நம்ம இதுக்காக ரெண்டு முடிச்சு போடணும் மூணு முடிச்சு போடணுங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. நம்ம வளையல் மாலை அப்படின்னு சொல்லி பார்த்தாலே முதல் வளையலும் கடைசி வளையலும் நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கணும். நடுவில் வரக்கூடிய வளையல் வந்து சாதாரணமாக நம்ம உள்ளே விட்டு எடுத்தாலே போதும். நான் காமிச்சிட்டு இருக்கிற இதே முறையில் செய்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நிறைய பேருக்கு வரக்கூடிய சந்தேகம், இந்த வளையல் மாலையில் நம்ம எத்தனை வளையல் வைக்கணும் அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய திருவுருவ படத்தினுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வளையல் மாலை கட்டுங்க. கொஞ்சம் சிறிய அளவில் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் இருபத்தேழு வச்சுக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னாக்கா ஒரு மீடியம் சைஸில் இருக்குது அப்படின்னாக்கா ஐம்பத்தி நாலு வச்சுக்கலாம். நல்ல பிரம்மாண்டமாக பெருசாகவே இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் நூற்றி எட்டு வளையல் கூட வச்சு கட்டலாம். போன வருஷம் நான் போட்ட அந்த வளையல் மாலையை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு பொதுவான கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, எந்த அம்பிகைக்கு நம்ம இந்த வளையல் மாலையை அணிவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பெண் தெய்வங்களுடைய திருவுருவப்படம் நீங்கள் வீடுகளில் எத்தனை வைத்திருந்தாலுமே அத்தனை தெய்வங்களுக்குமே நீங்கள் வளையல் மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குலதெய்வங்கள் பெண் தெய்வமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னுமே நமக்கு கூடுதலான பலன் கிடைக்கும். அதனால வீட்டில் வாராகி அன்னையினுடைய திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை சமயபுரத்து மாரியம்மனுடைய படம் இருக்குது, முத்து மாரியம்மனுடைய படம் இருக்குது, இல்லை வேறு மகாலட்சுமி தாயாருடைய படம் இருக்குது, இல்லை எந்த திருவுருவப்படம் இருந்தாலும் சரி கண்டிப்பாக இந்த வளையல் மாலையை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
அடுத்ததாக இந்த வளையல் மாலையை எப்போ கட்டணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆடிப்பூரம் நமக்கு சனிக்கிழமை நாளின் பொழுது வருது. காலை நேரத்திலே பூஜைகள் செய்யலாங்கிற யோசனை இருக்கக்கூடியவங்க காலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் நல்லா குளிச்சு முடிச்சுட்டு இந்த வளையல் மாலை கட்ட தொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மாலை நேர வழிபாடுகளில் ஈடுபட போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் மாலை நேரத்துலையும் செய்துக்கலாம், இல்லை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கட்டி வைப்பதனாலும் செய்துக்கலாம். தவறு ஒன்றுமே கிடையாது. மாலையை கட்டக்கூடிய சமயத்தில் சிந்தனை முழுவதுமே அந்த மாலை மேலே தான் இருக்கணும். யாரெல்லாம் இதை கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தை பேர் வரம் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக வளையல் மாலை கட்டி அணிவிப்பது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய திருவுருவ படங்களுக்கு மட்டும் இல்லாமல் கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய அம்பிகைக்கு வளையல் மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இப்போ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சில தொந்தரவுகள் இருந்துட்டு இருக்கும். உடல் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெண்களுக்கு குறிப்பாக ஏதாவது கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. நான் எத்தனையோ ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்து பார்த்தேங்க, எதுவுமே சரி வரலை அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த வளையல் மாலையை இந்த சனிக்கிழமை நாளின் பொழுது வரக்கூடிய ஆடிப்பூரத்தின் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய திருவுருவ படத்திற்கும் கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய அம்பிகைக்கும் நீங்கள் கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். உங்கள் கைகளால் மட்டும்தான் கட்டி கோவிலில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கு அணிவிக்கணும். நிறைய இடங்கள்ல வெளியில் விற்பாங்க, அதை வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்ம கைப்பட செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்கும் தான் நமக்கு புண்ணியமானது சேரும். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்களே உங்கள் கைகளில் தொடுங்க. ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது, எளிமையான முறையில் எப்படி நம்ம செய்யலாங்கிறது தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். அதனால் கட்டாயமாக நீங்களே செய்துக்கோங்க. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட வழிபாடு ஆடிப்பூர திருநாள் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய வழிபாடானது நமக்கு முழு பலன்களையும் பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அம்பிகைக்கு வளையல் மாலை சாற்றுவதோடு சேர்த்து வேப்பிலை மாலை கட்டி அணிவிப்பது, இல்லை எலுமிச்சம்பழம் மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறது செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் கண்டிப்பாக வளையல் மாலை ஒரு கொத்து வேப்பிலை கட்டாயமாக வைத்து வணங்குங்க. இப்போ நம்ம கட்டி முடிச்சாச்சு பாருங்கள். கடைசி வளையல் வச்சுட்டு இருக்கிறேன். கடைசி வளையலில் நாட் எப்படி போடுறேங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான். நம்ம பூ கட்டும் போது எப்படி நாட் போடுவோமோ அதே மாதிரி தான். அதே முறையில் நீங்கள் பின்பற்றி பாருங்கள். வளையல் மாலை நீங்கள் கட்டும் பொழுது நல்ல இறுக்கமாக கட்டிட்டீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் தளராமல் இருக்கும். ஒரு சில நேரத்தில் அந்த ஈரப்பதம் போயிடுச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் தளர ஆரம்பிக்கும். அதெல்லாம் இல்லாத மாதிரி நீங்கள் முதல் வளையல்லேருந்து கட்ட ஆரம்பிக்கும் பொழுதே நல்லா இறுக்கமாக ஒரு ஒரு சுத்துமே சுற்றிக்கிட்டு வாங்க. அப்போ தான் நமக்கு வளையல் மாலை கட்டி அணிவிக்கும் பொழுது தளராமல் அப்படியே இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வரக்கூடிய சந்தேகம், இந்த வளையல் மாலையில் நம்ம கட்டின வளையல்களை வந்து என்ன செய்யணும், ஆடிப்பூரம் நாளன்னைக்கு நம்ம போடுறோம், அதுக்கப்புறம் என்ன செய்யணுங்கிற சந்தேகம் வருது. வரலட்சுமி விரத நாள் வருது பார்த்தீங்களா, நமக்கு அடுத்த மாதம் வருது இல்லைங்களா, ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி வருது. அப்படி அந்த நன்னாள் அன்னைக்கு வீட்டுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு இந்த வளையல் மாலையில் கட்டின வளையல்கள் அனைத்தையுமே நீங்கள் நாலு நாள் அப்படிங்கிற எண்ணிக்கையில் கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் தினசரி வளையல் போடுவீங்க, கண்ணாடி வளையல் போடக்கூடிய வழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வைத்திருந்து கூட நீங்களே பயன்படுத்திக்கலாம். ஆனால் அடுத்தவங்களுக்கு வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலிக்கு தரது அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பு. அதனால் கண்டிப்பாக இதையும் நீங்கள் செய்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நிறைய பேருடைய வீடுகளில் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிலை வழிபாடு அப்படிங்கிறத, விக்கிரகம் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்கிறோம் இல்லைங்களா. அப்படி அந்த விக்கிரகத்திற்கும் நம்ம இந்த மாதிரி வளையல் மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அந்த விக்கிரகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பெரிய வளையல் மாலை வந்து கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறது நமக்கு நல்லா எடுத்து காட்டாது. ஆனால் இந்த மாதிரி சின்ன வளையல்களை வைத்து நம்ம தொடுத்து மாலையாக அணிவித்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். அதே சமயத்தில் அம்பிகை மனம் குளிர்வதோடு மட்டும் இல்லாமல் நம்ம எந்த ஒரு பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு மேற்கொள்கிறோமோ அந்த பிரச்சனை தீர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். நம்ம இந்த மாதிரி விக்கிரகங்களுக்கு அணிவிக்கக்கூடிய வளையல் மாலைக்கு ஏதாவது எண்ணிக்கை இருக்கா அப்படின்னு கேட்டால் இருபத்தேழு, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இருபத்தேழுலேயே முடிஞ்சிடும். நிறைய பெருசாக கொஞ்சம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா, விக்கிரகம் பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும் ஐம்பத்தி நாலு இல்லைன்னா நூற்றி எட்டு வரும். நீங்கள் உங்களுடைய சிலையினுடைய அளவு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தொடுத்துக்கோங்க. இந்த ஆடிப்பூரம் நன்னாள் அன்னைக்கு நம்ம பெரிய திருவுருவ படங்களுக்காக கட்டக்கூடிய வளையல் மாலை, அதே மாதிரி சிறிய விக்கிரகங்களுக்காக கட்டக்கூடிய இந்த சின்ன வளையல் மாலை, இது அனைத்தையுமே அணிவித்து அம்பாளை மகிழ்விப்பதற்குண்டான செயலில் ஈடுபட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம எந்த ஒரு கோரிக்கைக்காக இந்த வளையல் மாலை கட்டி அணிவித்தோமோ அந்த கோரிக்கை நிறைவேறுவதற்குண்டான அருளை அம்பிகை மனம் குளிர்ந்து வழங்குவாங்க. இந்த சின்ன வளையல் மாலையை நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். நம்ம எப்பயுமே நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களுக்கு அணிவித்திருப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பெரிய வளையலை தான் நம்ம சுமங்கலி பெண்களுக்கு தரது இல்லை நம்ம பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் இந்த சிறிய வளையல் மாலை எப்பயுமே அம்பிகையினுடைய கழுத்தை அலங்கரிக்கக்கூடிய விதத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கட்டும். நம்ம ரெண்டு வளையல் மாலையுமே கட்டி முடிச்சாச்சு. ஆல்மோஸ்ட் முடிஞ்சது பாருங்க. அவ்வளோதான். இந்த அற்புதமான வளையல் மாலையை நீங்களும் சனிக்கிழமை நாளின் பொழுது வரக்கூடிய ஆடிப்பூர நன்னாளன்னைக்கு அம்பாளுக்கு கட்டி அணிவித்து பாருங்க. கண்டிப்பாக உங்கள் மனசுலேயும் ஒரு விதமான மாற்றம் ஏற்படும். நீங்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருள் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா ஆடிப்பூர நன்னாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய அம்பிகையினுடைய திருவுருவ படத்திற்கும் விக்கிரகத்திற்கும் எந்த மாதிரி ஒரு வளையல் மாலையை கட்டி அணிவிக்கணும், இந்த வளையல் மாலைக்குண்டான முக்கியத்துவம் என்ன, எந்த எண்ணிக்கையில் செய்யணும், எப்படியெல்லாம் மேற்கொள்ளலாம், யாரெல்லாம் வழிபடலாம் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.